இந்த மண் வந்து தர்பூசணிக்கு உண்டான எடுத்த மண்ணில் இந்த சாயில் 1 அப்படிங்கிறது வந்து கெமிக்கல் உரம் கொடுத்துருக்கிற ஃபீல்டு, சாயில் 2 அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து நம்ம ஜைட்டானிக் உரங்களும் சக்தி கவசம் கொடுத்த ஃபீல்டு மண். இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா முதல் ஃபோட்டோ வந்து பூஞ்சை டெஸ்ட்டு கொடுத்துருந்தது. அதில் பாருங்க நல்ல பூஞ்சானங்கள் வளர்ந்துருக்கும். ரெண்டாவது வந்து பாக்டீரியா, அதுவும் நல்லா செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. சாயில் 1ல் அந்த ரசாயன உரங்கள் போட்டதில் நம்ம பூஞ்சான டெஸ்ட் எடுக்க போய் பார்த்தா அங்கே பூஞ்சானம் இல்லை, பாக்டீரியா வந்திருக்குது. பூஞ்சானங்கள் வளரக்கூடிய இடங்கள்ல பாக்டீரியா வருது அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு மோசமான பாக்டீரியாஸ் வந்து அங்கே இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாக்டீரியாவில் போடுறப்ப கெட்ட பாக்டீரியா அங்கே வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. இதுதான் வந்து ரசாயன உரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஃபீல்டுக்கும் இது மாதிரி உயிரியல் உரங்களில் சரி பண்ணுற ஃபீல்டுக்கும் மண்ணுக்குள்ளே இருக்கிற வித்தியாசங்கள். இது தெரியாமல் நம்ம வந்து அதிகமான விளைச்சல் வேணும்னு உரத்தை கொட்டி கொட்டி நல்லதை வளர்த்துறதை விட்டுட்டு கெட்டதை வளர்த்தி வளர்த்தி நம்ம வந்து பிரச்சனை.